கௌரிவாக்கத்தில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் சர்வதேச போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் போதைப் பொருள் கடத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த கௌரிவாக்கத்தில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் சர்வதேச போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் பொருள் கடத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நிறுவனத் தலைவர் நாஞ்சில் சி மனோகரன் தலைமையில் மக்கள் பசுமை இயக்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் ரேகா ரெங்கையன் ஏற்பாட்டில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் டாக்டர் ஆர் சரவணன் எஸ்ஐவிடி கல்லூரியின் ரோட்டரி கிளப்பின் உதவி பேராசிரியர் இயற்பியல் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் டி சுஜாதா தலைவர் இயற்பியல் துறை துணை என்சிசி அதிகாரி கேப்டன் பிரித்விராஜ் எஸ்ஐவிடி கல்லூரியின் கணித துறையின் உதவி பேராசிரியர் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் காயத்ரி பிரியா எஸ்ஐவிடி கல்லூரியின் நிர்வாக அலுவலகம் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் ரோட்டரி கிளப்பின் எஸ்ஐவிடி கல்லூரியின் நிர்வாக அலுவலகம் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் மோகனா ஆகியோர் கலந்து கொண்டு எஸ்ஐவிடி கல்லூரி வளாகத்திலிருந்து வேளச்சேரி சாலை வரை விழிப்புணர்வு பேரணி நடத்தினர் இதில் மாணவ கல்லூரி மாணவ மாணவிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனித சங்கிலி நடந்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு அமைப்பு செயலாளர் கோபி இளைஞராணி செயலாளர் அபினேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்

இன்றைய தினம் சர்வதேச போதை ஒழிப்பு தினம் இந்த நாளில் வந்து நம்ம இன்னைக்கு மாணவ செல்வங்களை வச்சு இன்னைக்கு ஒரு சின்ன இதாட்டா எஸ்ஐடி காலேஜ் மாணவ செல்வங்கள் மூலமாக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு மந்தசங்கள் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் இது வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோன்னாக்கி இந்த தினத்தையே வந்து நம்ம எதுக்கு கொண்டாடுற இதை வந்து இந்த தினத்தை எதுக்கு வந்து நம்ம இந்த தினத்தில் நம்ம இதை பண்ணணும்னு சொல்கிறோன்னாக்கி போதை ஒழிப்பு போதைங்கிறது இன்றைக்கி வந்து உலக நாடுகள் மூலமும் இருக்குது அதில் நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் மாணவ செல்வங்கள்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அது எப்படி உள்ள வருது அது வராமல் இருக்க என்ன செய்யணும் அந்த செயல்களை வந்து நம்ம தமிழக அரசு செய்யணுன்னு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன் வரக்கூடிய காலங்களில் மாணவ செல்வங்கள் வந்து நல்லா படித்து நல்லதாக ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வரும்போது சில விஷயங்களை அவங்களே நினச்சி அவங்க எல்லாம் வந்து ஒரு அதிகாரியாக வந்து உட்காரும்போது சில விஷயங்களை நல்ல விஷயங்கள் பண்ணலாம் பண்ண முடியும் இது வந்து மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து இது ஒரு உறுதிமொழியாக எடுத்து நல்ல விஷயங்களை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் போதையை ஒழிப்போம் இயற்கையான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம் நன்றி அதான் இது வந்து போதை வந்து வி இப்போ வந்து ஒரு த ஒரு தவறு நடக்குதுன்னா நம்ம யாரே ஒரு கைக்கு அஞ்சுட்டு விட்றோம் ஓகேங்களா அந்த சைல் நம்ம எடுத்துக்க கூடாது நம்ம என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ போதை வருதுன்னா அது எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிங்க கண்டுபிடிச்சி அதை அளவுக்கு ஒழிக்க முடியுமோ அதை ஒழிங்க ஒழித்து உண்மையிலே வளர்கிற பிள்ளைங்க கேலே போகாமல் இருக்கட்டும் இன்றைக்கி வந்து நீங்கள் நம்ம பாருங்கள் டாஸ்மார்க் வந்து இத்தனை மணிக்கு இன்னி திறக்கிறாங்களா சரிங்களா இப்போ ஒரு படத்தை பார்க்கக்கூடாதுன்னு இத்தனை வயசுக்கு உள்ளவங்க அந்த படத்தை பார்க்கக்கூடாது இருக்குல்ல திரவரங்கில் வந்து போலீஸ் வைக்கிறோம் ஏதோ நம்ம நம்ம இது அதே மாதிரி நம்ம டாஸ்மார்க்கெலாம் அதே மாதிரி ஒரு காவல் போடுங்க இத்தனை வயசுக்குள்ள உள்ளவங்க கொடுக்காதுன்னு சொல்லுங்கள் நல்ல விஷயம் தானே அது இவங்களுக்குலாம் கிடையாது பயிட்டு வயசுக்கு மேலே தான் நம்ம உள்ளவங்க தான் இது பண்ணோம் ஏன் பயிட்டு வயசுக்குள்ள உலக பசங்கிட்ட எப்படி வருது இது போதை ஓ இன்னொரு விஷயம் என்னாக்கி போதை போதைங்கிறோம் ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க தெரியுமா மாணவர் யாத்தையா ஒரு கையில கூட போய் கேட்டால் முதல்ல வந்து குடிக்கிறவனை பிடிக்காத விக்ரம் எவனோ அவனை பிடிக்காது எங்கேருந்து வருது அவனை பிடிங்க உண்மையிலே எங்கேருந்து வருது அதை கண்டுபிடிங்க அதை தடுத்து தடுத்து நிறுத்துங்க நல்ல விஷயம் ஏன்னா நம்ம இன்றைக்கி உண்மையிலேயே ஒரு விஷயத்தை எடுக்கப்போனால் போதைங்கிறது ரொம்ப அதிகமாக போயிடுச்சு உண்மையிலேயே நம்ம வட மாநிலத்துக்கார இங்கே எதுக்கு வேலைக்கு வரான் நீங்கள் கேட்குறீங்களா நம்ம வேலை கொடுக்குதுன்னு சொல்லி நம்ம நாட்கள் எவன் ஒழுங்காக வேலைக்கு வரான் முதல்ல வேலைக்கு வரமாட்டாங்கிறான் உண்மையிலேயே நிறைய இடம் நம்ம பாக்கிறோம் அவங்க வந்து காலை எத்தனை மணிக்கு கரெக்டாக அத்தனை மணிக்கு வேலைக்கு வந்து நம்ம ஆட்கள் வந்து அதுன்னு மது பிரியர்களா ஆமா ஆஹ் மது பிரியர்கள் பேர்ல வந்து நல்லா நைட்டு விடிய நல்லா குடிக்கிறாங்க நல்லா தூங்குறாங்க உண்மையிலேயே உண்மை நிறைய ஏழை குடும்பத்துல பாருங்க பெண்கள் எல்லாம் வேலைக்கு போறாங்க எதுனால போறாங்க இவங்களோட ஒரு சரியான ஒரு வருமானத்தை இவங்க ஆண்களால கொடுக்க முடியாதுனால அவங்க எல்லாம் வேலைக்கு போறாங்க அவங்களாம் விரும்பி யாருமே வேலைக்கு போகலங்க உண்மையில சொன்ன யாருமே விரும்பி எல்லாம் வேலைக்கு எல்லாம் போயல பல கஷ்டங்களுக்காக வேலைக்கு போகிறாங்க எடுக்கிறாங்க உண்மையாக அந்த போதையை நம்ம ஒழிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் வளர்கிற இளைய சமுதாயம் நல்லபடியாக என்ன என்னுடைய விருப்பம் இதுதான் என்னுடைய பேர் நாஞ்சில் மனோகரன் மக்கள் பசுமைக்கு நிறுவன தலைவர் இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் டே அகெயின்ஸ்ட் ட்ரக் அபியூஸ் அண்ட் டிராஃபிக் ட்ரக் டிராஃபிக்கிங் ஓகே ஸோ இந்த நாள் வந்து இதுபோல் ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கான டைரக்ஷன்ஸ் ஃப்ரம் ஹையர் அத்தாரிட்டிஸ் நாங்கள் ஒன் தமிழ்நாடு பெட்டாலியன் என்சிசிக்கு கீழே செயல்படுறோம் சிக்ஸ்த் கம்பெனி ஒன் தமிழ்நாடு பெட்டாலியன் என்சிசி எஸ்ஐவிடி காலேஜ் இன்றைக்கி என்சிசி பசங்கள் நம்ம எஸ்ஐவிடி பிள்ளைங்களும் ரோட்ராக்ட் அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தே ஹவ் கண்டக்டட் ஒன் ஹியூமன் செயின் டு இன்சிஸ்ட் ட்ரக் அபியூசிஸ் அகெயின்ஸ்ட் லா ட்ரக் டிராஃபிக்கிங்கோ ட்ரக் உபயோகப்படுத்துறதோ சட்டப்படி குற்றம் அப்படின்றத மக்களுக்கு முன்னாடி விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இதை நாங்கள் முயற்சி எடுத்திருக்கோம் ட்ரக் அப்படின்னு ஒரு வார்த்தையை எடுத்துட்டாலே இது வந்து பெரிய க்ரைம் கரெக்டாக சொன்னாக்கா என்பிடபிள்யூன்னு சொல்லுவோம் நான் பெயிலபிள் வாரண்ட் அதை இஷ்யூ பண்ணி அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு பெயில் கூட கிடைக்காது ஸோ ட்ரக் வந்து அவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம் அதில் படிக்கும் சமுதாயம் இளைய ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தியை எல்லாருக்கும் சொல்கிற விதமாக இந்த நிகழ்வை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம் ஸோ இதில் எங்களோட அட்வைஸ் என்னென்னா ரொம்ப தாகமாக இருக்குது ரெடியாக பக்கத்தில் ஒரு பாய்சன் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து குடிச்சிருவோமா இவ்வளவு தான் தாகம் இருக்குதுன்றதுக்காக ரெடியாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை எடுத்து குடிச்சிட முடியுமா என்ன கிடையாது ஸோ புத்திசாலித்தனத்தோட சட்டத்தின் பார்வையில் சரியான செயலை செய்யணும் மாணவ செல்வங்கள் இதை செய்யணும் அப்படின்றத தகவலா சொல்றோம் என்சிசி ஆஃபீஸர் ஒன் தமிழ்நாடு பட்டாலியன் என்சிசி சி கம்பெனி கேப்டன் ஐ பிருத்திவிராஜ் சுமாராக ஒரு பேர் பண்ணி ஒரு ஹியூமன் செயினை நம்ம வேளச்சேரி மெயின் ரோட் கௌரிவாக்கம் சிக்னலில் இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம் மக்களோட பார்வையில் நாங்கள் செஞ்ச செயல் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குது